சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஒன்று முதல் ஏழு வரை கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சுகிறேன் அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன் அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன் என் ஆவி என்னில் தியங்கும்போது நீர் என் பாதையை அறிந்திருக்கிறேன் நான் நடக்கிற வழியில் மறைவாக எனக்கு கண்ணீர் வைத்தார்கள் வலது கண்ணோக்கி கண்ணோக்கிப் பாரும் என்னை அறிவார் ஒருவரும் இல்லை எனக்கு அடைக்கலம் இல்லாமற் போயிற்று என் ஆத்துமாவை விசாரிப்பார் ஒருவரும் இல்லை கத்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் நீரே என் அடைக்கலமும் ஜீவனுள்ளோர் தேசத்தில் பங்குமாய் இருக்கிறீர் என்றேன் என் கூக்குரலுக்கு செவிகொடும் நான் மிகவும் தாழ்த்தப்பட்டேன் என்னை பின்தொடர்கிறவர்களுக்கு என்னை தப்புவியும் அவர்கள் என்னிலும் பலவான்களாயிருக்கிறார்கள் உமது நாமத்தை நான் துதிக்கும்படி என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கிவிடும் எனக்கு நீர் தயவு போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள் என்றார் என்பதே ஆமேன்